இந்தியா பாகிஸ்தான் கடல்ல ஒரு பெரிய சண்டை வரப்போகுதா? என்னடா சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம இந்தியாவும் பாகிஸ்தானும் மறுபடியும் கடற்படை மோதலுக்கு தயாராகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று போர்கள்ல கடற்படைதான் முக்கிய பங்கு வகிச்சது. இப்போ மறுபடியும் அதே மாதிரி ஒரு நிலைமை வருமோன்னு ஒரு அச்சம். கடந்த மே மாசம் நம்ம ராணுவ அமைச்சர் ஒரு குண்டை தூக்கி போட்டார், எதிர்கால சண்டைகள்ல கடற்படைக்கு முக்கிய பங்கு உண்டு. அப்புறம் என்ன, பாகிஸ்தான் உடனே கடற்படை பயிற்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா பெரிய கடற்படையா உருவாகணும்னு துடிக்குது. ரஷ்யா கூட சேர்ந்து கப்பல்கள் வாங்குறோம். நம்ம ஐஎன்எஸ் விக்ராந்த் விமானந்தாங்கி கப்பல் அரபிக் கடல்ல இறங்குனது ஒரு பெரிய விஷயம். பாகிஸ்தான் அவங்க கடல் வழியை பாதுகாக்கணும்னு சீனா கூட கை கோர்த்திருக்கிறாங்க. நம்ம கிட்ட ரெண்டு விமானந்தாங்கி கப்பல், பாகிஸ்தான் கிட்ட ஒன்னு கூட இல்ல. நம்ம கிட்ட பதினெட்டு நீர்மூழ்கி கப்பல், அவங்க கிட்ட எட்டு தான். நம்ம ஊரு மீனவர்கள் கூட கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க. கடந்த மே மாசம் ஒரு நான்கு நாள் சண்டை, அப்புறம் சமாதானம். ஆனா ரெண்டு நாட்டுக்கும் இடையில இப்போ வர்த்தகத் தடையும் கப்பல் போக்குவரத்துக்கு கட்டுப்பாடுகளும் இருக்கு. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல. உங்க கருத்து என்ன நண்பர்களே? இந்த மாதிரி சண்டையெல்லாம் நல்லதா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.